ஹரிகிருஷ்ணன், நீங்க ஒரு மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறீங்க. IIT அப்படின்னு சொன்னா இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் பலதரப்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் வந்து படிக்க காத்து கொண்டிருக்கும் ஒரு நிறுவனமாக இந்த IIT இருக்கிறது. அதுலயும் குறிப்பா IIT Madras என்பது தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு IITகள்ல முதன்மை நிறுவனமாக தொடர்ந்து பல ஆண்டுகளாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட IITல சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறது பல்வேறு இளைஞர்களுக்கு ஒரு குறிக்கோளாக, லட்சியமாக இருக்கலாம். அவர்கள் அடையக்கூடிய அந்த கனவை வந்து IITல சேர்ந்துட்டோம், நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேறிவிடும் அப்படிங்கிற ஆசை வந்து பல இளைஞர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதுல நுழைவது என்பது ரொம்ப கடினமாச்சு. அதிகப்பட்ட மதிப்பெண்களை நாம எடுக்க வேண்டும் அப்படின்னு நாம ஒரு மித் இருந்தது முன்னாடி. ஆனால் அதை உடைத்தெறியும் வகையில அனைவருக்கும் IIT அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஹரிகிருஷ்ணன் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த இளைஞர் தினம் உங்களுடைய first message to the youth என்னவாக இருக்கும் ஹரிகிருஷ்ணன், பதிவு செய்யுங்க.
அந்த யூத், இளைஞர் அப்படின்ற அந்த பேர், அந்த வார்த்தைகள் சொல்லும் போதே அதுல ஒரு வைப்ரேஷன் நமக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஆடிட்டர் சார் சொன்ன மாதிரி தான் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றத சாதிச்சு காட்டக்கூடிய அந்த சக்தி இருக்கக்கூடியவர்கள் தான் இளைஞர்கள். அதனாலதான் சுவாமி விவேகானந்தர் சொல்லும் போது அதை 100 இளைஞர்கள் அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு அவர் ஆரம்பிச்சு வச்ச அந்த 100 இளைஞர்கள் தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பரவி பல்வேறு 100 இளைஞர்களை கொண்டு வந்துகிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதற்கான பல விஷயங்கள்ல வந்து எடுத்துக்காட்டா அவங்களும் மாறி இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, 9வது 10வதுக்கு வரும்போதே பசங்க இன்னைக்கு டெக்னாலஜில எக்ஸ்பர்ட் ஆகி இன்னைக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய லெவலுக்கு மாறி இன்னைக்கு அமேசான் மாதிரியான ஒரு மிகப்பெரிய நிறுவனங்களை சேலரி கொடுத்து படிக்கும் போதே ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய லெவலுக்கு மாறி இருக்கு. ஒரு காலத்துல பேப்பர் போட்டேன், போஸ்டர் ஓட்டினேன், பால் பாக்கெட் போட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இளைஞர்களோட வாழ்க்கைய டேலண்ட் மூலியமாகவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் மூலியமாகவும் மாத்தி இன்னைக்கு உலகம் அவர்களை தேடி ஓடி வரக்கூடிய ஒரு பயணத்தையும் பொருளாதாரத்துல முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பெறுறாங்கன்னா அது ரொம்ப நம்மளால நம்ம வந்து அதை வந்து இது பண்ணிடவே முடியாது. நான் இன்னைக்கு IIT Madras அப்படின்ற ஒரு விஷயங்கள்ல வரும்போது நாங்க பார்த்ததும் அதுதான். நீங்க சொன்ன அதே விஷயம்தான். ஒரு 16 லட்சம் மாணவர்கள் ஒரு போட்டி போட்டு அந்த ஜேஇ என்ற நுழைவுத் தேர்வுக்காக ட்ரை பண்ணி அதுல ஒரு 2.5 லட்சம் மாணவர்கள் ஜேஇ அட்வான்ஸ்க்கு வந்து அதுல இருந்து ஒட்டுமொத்தமா ஒரு 16,000 ஸ்டூடெண்ட்ஸ் தான் 16 லட்சம் பேர்ல ஒட்டுமொத்தமா இந்தியாவில இருக்க 23 IITல பிளேஸ் ஆகுறாங்கன்னா அதுல IIT மெட்ராஸ்ல 1000 மாணவர்கள் கூட கிடையாது. அங்க தமிழ்நாட்டில இருந்து வரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 50 பேர் இருந்தாங்கன்னா அது ரொம்ப பெருசா இருக்கும். அதுல அரசு பள்ளியிலிருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகளோட எண்ணிக்கை ஒரு 4-5 வருஷத்துக்கு ஒருத்தர் 2 பேர் பார்த்தோம்னா அது ரொம்ப பெரிய அரிதா இருக்கும். அப்ப இதை ஏன் உடைக்க முடியாதா அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்கள் கிட்ட திறமை இல்லாம இல்லை, அவர்களை தூண்டி விட வேண்டியது நம்மளா இருக்க வேண்டியதா இருக்கு.
நிச்சயமா
அதை முயற்சி பண்ணி பார்த்தோம். கடைசி 1.5 வருஷத்துல பண்ண முயற்சியில இன்னைக்கு 237 அரசு பள்ளி மாணவர்கள் இந்த வாய்ப்பை பெற்றிருக்காங்க.
தொடர்ந்துகிட்டே இருக்கும், தொடரும். நம்மளோட பணி எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம மனசார நினைக்கிறது மட்டும்தான். இன்னைக்கு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் வயசை வச்சு மட்டும்தான் யூத்தை டிஃபைன் பண்றோம் அப்படின்றதுன்றது. இந்த தேசிய இளைஞர்கள் தினம் இந்த 30 வயசுக்குள்ளேயோ இல்ல 35 வயசுக்குள்ளேயோ 25 வயசுக்குள்ளேயோ இருக்கிறது கிடையவே கிடையாது. மனதாலும் என்னைக்குமே துடிப்பா இன்னொருத்தவங்க நல்லா இருக்கணும், நானும் வளரணும், நம்ம கூட இருக்கக்கூடியவங்களும் சேர்த்து வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சேரக்கூடிய சக்தி தான் அதற்கான பெயர் தான் இளைஞர் தினம்.
நிச்சயமா
அந்த இளைஞர்கள் நம்ம ஜல்லிக்கட்டுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டே தான் இந்த உலகத்துல இருப்பாங்க.
நிச்சயமாக ரொம்ப சிறப்பா சொன்னார். அதாவது இன்றைய தொழில்நுட்ப உலகத்துல இளைஞர்கள் அமேசான் போன்ற முன்னணி நிறுவனங்கள்ல மிக முக்கிய பொறுப்புகள்ல போய் இருக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் தமிழகத்தின் இளைஞர்கள் அந்த பொறுப்புல இருக்கிறாங்க. அது IIT மூலமாக அவங்களுடைய கனவு நனவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஹரிகிருஷ்ணன் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்வதில் சந்தோஷம் அடைகிறோம். சோசியல் சர்வீஸ் பத்தி ஹைலைட் பண்ணாங்க. நம்ம பிரியா சொல்லும் போது கூட இளைஞர்கள் குறிப்பா நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்றீங்கன்னா அதை உங்களோட நிறுத்தி கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் நீங்க அதை ஷேர் பண்ணணும். ஸோ that நீங்களும் வளர்வீங்க, உங்கள் சார்ந்த நண்பர்களும் வளர்வார்கள், அது ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஹரிகிருஷ்ணன், இந்த துறையில பல ஆண்டு காலமாக இந்த சமூக சேவையில தொடர்ந்து நீங்க பணியாற்றிக் கொண்டு வருகிறீர்கள். ஒரு இளைஞர்களை நீங்க இந்த துறையில எந்த அளவுக்கு இன்வால்மெண்டோட இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கிறதுன்னு நீங்க பாக்குறீங்க?
இந்த தன்னார்வலர்கள் அப்படின்ற ஒரு பெயர் நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? இந்த தன்னார்வலர்கள் அப்படின்னா அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய விஷயமா இருக்கவே இருக்காது. இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயே இருக்கக்கூடிய பயமோ தான், நான் இன்னைக்கு போய் ஒரு சோஷியல் ஒர்க் பண்ணேன்னா நான் அப்ப வாரம் வாரம் வரணுமா, டெய்லியும் பண்ணணுமா, இந்த பணிகளை மேற்கொள்ளணுமா அப்படின்றதுக்கு பேர் தன்னார்வலர்கள் கிடையாது. அதனாலதான் அவங்களுக்கு வந்து ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. உன் குழந்தையாகவே இருக்கட்டும், ஒரு வயசு குழந்தையாகவே இருந்தாலும் சரி, அது வயசானவர்களாகவே இருந்தாலும் சரி, நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயத்த இந்த சமூகத்தோட வளர்ச்சிக்காகவோ அல்லது நம் நாட்டு மக்களோட தேசத்திற்கு வளர்ச்சிக்காக ஒரு சின்ன பங்களிப்பை கொடுக்க முடிஞ்சதுன்னா அதுதான் சமூக சேவையாகவும் தன்னார்வல இதுவாகவும் நம்ம பார்க்கிறோம். மணிகண்டன் பிரதர் சொன்ன மாதிரி அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தரா வந்திருக்காங்க. எப்படின்னா, ஒண்ணு அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டிருக்கும், கேட்டிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க அந்த உதவியை செஞ்சிருப்பாங்க, அதை பார்த்து நாமளும் ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்றதற்காக பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள். ரெண்டாவது கட்டத்துல இருக்கக்கூடியவர்கள், ஓ இந்த மாதிரி உதவி செய்யறதுனால இத்தனை பேர் பயனடைறாங்களா, இதை பண்றதே ஒரு சந்தோஷமா இருக்கே, இதுவே ஒரு போதை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையுமே தொடர்ந்து ஒரு பயணம் ஒரு எடுத்துக்கிட்டு அதை தொண்டு நிறுவனங்களாக உருவாக்கி அதை ஒரு குழுவாக மாத்தி அது வழியாக பயன்படுத்தக்கூடியவங்க ஒரு வகையில இருக்காங்க. மூணாவதா ஒரு வகை இருக்காங்க. இந்த ரெண்டு பக்கமும் இல்லாமல் இந்த பெயரை தவறாக பயன்படுத்தி இதற்குள் ஒரு விளையாட்டை விளையாடி, இப்ப அவர் சொன்ன மாதிரி சரியான சேவை செஞ்ச ஒரு விஷயம் அங்கீகரிக்கப்படாமல் சேவையே செய்யாமல் போலி முகத்தோட பயணிச்ச ஒருத்தவங்க அங்கீகரிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியும், எப்படி அதை பெறணுன்றது தெரியும், அதற்கான வேலைகளா இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இது என்னைக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும் போது எல்லாத்துலயுமே நல்லது கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கு. நம்மளோட அங்கீகாரம் என்ன, நம்மளோட சந்தோஷம் என்ன அப்படின்னா, அவர்களோட முகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன அந்த சிரிப்பு தான் நம்மளோட மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு அத்தியாயம்.
நிச்சயமா
அதை நோக்கி பயணிக்கக்கூடிய வாழ்க்கையை நம்மளை தூக்கி நிறுத்தும். ஏன்னா நான் ஒரு பேசிக்கலா ஆரம்பிக்கும் போது ஒரு தன்னார்வலர், ஒரு சமூக சேவகர், அப்புறம் ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனில சேல்ஸ் பர்சன், அடுத்து என்னோட டைவர்ஷன் அடுத்த இதுல மாறுது, அதோட பயணங்கள் மாறுது. கோவிட்ல ஒர்க் பண்றோம், 254 பார்வை மாற்றுத்திறனாளிகளை தத்தெடுக்கிறேன், அவர்களுக்காக சேவை செய்யறேன். அதை அரசாங்கம் பாக்குது. எப்ப நான் அரசாங்கத்துக்கிட்ட என்னை பத்தி சொல்லும் போது தெரியல, ஆனால் நான் செய்த சேவைகள் தானாக பேசப்படும் போது அவர்களோட கண்ணில் நான் படுறேன். அதற்கப்புறமா ஒரு வாய்ப்புகள் கிடைக்குது. அதுக்கப்புறம் கொரோனா இரண்டாவது அலை வருது, நம் அரசாங்கம் மாறுகிறது. நான் நினைச்சேன் அரசாங்கம் மாறிடுச்சுன்னா அப்ப முன்னாடி இருந்த அரசாங்கம் இருக்கும்போது அப்ப இனிமே நம்மளை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். திடீர்னு அங்க வரும்போது பாத்தீங்கன்னா புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ரோட்டுக்கு வராங்க. ஒரு 1 லட்சம் பேர் ஒரே நேரத்துல வராங்க. அவங்கள ஹேண்டில் பண்ணதுக்கு முன்னாடி கோவிட்ல நம்ம ஒரு 1.75 லட்சம் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணதுனால நம்மளை கூப்பிடுறாங்க. போய் பண்ண உடனே நல்லா இருக்கே, அப்ப தொடர்ந்து இவங்களோட பயணிப்போம்னு சொல்லி எந்த ஒரு இதையும் பார்க்காம அரசாங்கம் நம்மளை ஏத்துக்குது. அடுத்து தன்னார்வல் படையை தேடுறோம். தமிழகம் முழுக்க ஒரு 1500 பேரை சேர்க்கிறோம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இது பண்றோம், தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறோம். அதோட விளைவு இன்னைக்கு இந்திய நாட்டின் பெருமையாக கருதக்கூடிய IIT மெட்ராஸின் சமூக முன்னெடுப்பு தலைவர் என்ற ஒரு போஸ்டிங். இதை எதிர்பார்த்து போனதில்லை.
நிச்சயமா. மணிகண்டனுக்கான பதில் வந்து ஹரிகிருஷ்ணன் இருந்து கிடைச்சிருச்சு. யார் அங்கீகாரம் சொல்றாங்களோ இல்லையோ, கிடைக்குதோ இல்லையோ, உங்களுடைய நோக்கத்தை நோக்கி நீங்க பயணம் செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் தகுந்த அங்கீகாரம் வந்து சேரும் அப்படிங்கிறதுக்கு வாழும் உதாரணமாக ஹரிகிருஷ்ணன் இருக்கிறார் உங்கள் முன்னால. IITல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம இப்ப சாட் ஜிபிடியோட இன்ட்ரடக்ஷன்ல அந்த ஏஐ வரும்போது பொதுவா சொல்லப்பட்ட கருத்து என்னன்னா, மாணவர்கள் புத்தகங்களை இனிமே படிக்க மாட்டாங்க, ஹோம்ஒர்க் செய்ய மாட்டாங்க, அவங்க ஏஐ கிட்ட போய் ஒரு கேள்வியை கேட்பாங்க, சாட் ஜிபிடி போன்ற எனி லாங்குவேஜ் மாடல்ல இருந்து அவங்களுக்கு ஈஸியா பதில் வந்துரும், அவங்களுடைய இந்த கற்பனை திறனை வந்து அது கட்டுப்படுத்தி விடும்லாம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? நீங்க ரியல் டைம் அனுபவத்துல சொல்லுங்க ஹரி.
ஆக்சுவலி சாட் ஜிபிடின்றது ஒரு பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து அதாவது ஒரு விஷயத்தை இப்போ அவங்க சொன்ன மாதிரி தான் ஒரு நூலகத்துக்கு போய் முழுசா தேடி ஒரு 2-3 நாள் தொடர்ந்து அந்த நேரத்தை கொடுத்துட்டு அதற்கப்புறமா அதற்கான விடையை தேடி கண்டுபிடிச்சிட்டு நம்ம வர்றதுக்குள்ள நம்ம எதை நோக்கி அடைஞ்சு போகணும்னு நினைக்கிறோமோ அது கொஞ்சம் தள்ளி போகுது. அந்த விஷயத்தை சுலபப்படுத்தக்கூடிய ஒரு டூல் தான் சாட் ஜிபிடி. அது சோசியல் மீடியாவா இருக்கட்டும், சாட் ஜிபிடியா இருக்கட்டும், என்ன மாதிரியான டெக்னாலஜி பிளாட்ஃபார்மா இருக்கட்டும், இந்த உலகத்துல டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு சாட் ஜிபிடியை சொல்றோம், நாளைக்கு இன்னொன்னு சொல்லுவோம், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு விஷயத்த சொல்லிட்டே இருப்போம்.
நிச்சயமா
நாம அந்த ஸ்கில்ல அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த ஸ்கில் மூலியமா நம்மளை எப்படி டெவலப் பண்ணணுன்றதான் பார்க்கணும். ஆனா இன்னைக்கு எல்லாரும் நினைக்கிறாங்க இதுதான் ஃபுல்லா ஒரு ரூட் பண்ண போகுதுன்னு நினைக்கிறது ரொம்ப. இதுல நீங்க கேட்ட கேள்வியிலையும் அவங்க சொன்ன விஷயத்துலயும் ஒரு கனெக்டட் இருக்கு. என்னன்னா இன்னைக்கு எத்தனை பேருக்கு இது தெரியும்ன்றது தெரியல. இன்னைக்கு பொதுவா இந்த அனைவருக்கும் IIT திட்டம் கொண்டு வரும்போது இதை பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருந்தோம். ஒரு முக்கியமான தகவலும் கூட இது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏழை குழந்தைகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல வசிக்கக்கூடிய குழந்தைகள்ல பாத்தீங்கன்னா அதிகபட்ச பேர் நம்ம ரொம்ப சென்ட்ரல் சிட்டியில இருக்கிறவங்களை விட அவங்கள பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வந்திருப்பாங்க, நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்களோட பொருளாதார பிரச்சனையை பாத்தீங்கன்னா வீட்டுல ஃபேன் கூட ஓடாது, கரண்ட் இருந்திருக்காது, ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்பு 12வது முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படின்னும் போது எங்க போய் சேரணும், எங்க படிக்கணும்ன்றதுல ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அதுல அவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், இந்த மாதிரி ஒரு கல்லூரியில இங்க போய் படிக்கலாம். ஆனா அதற்கு பணம் ஒரு தடையா இருக்கும். அப்படி பணத்திற்கு யாராவது உதவி பண்ண தயாரா இருந்தாங்கனாலும் அவங்க அந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வந்து அங்க அந்த ஒரு 4 வருஷம் அந்த இடத்துல தங்கியிருந்து படிக்க முடியுமானா அங்க ஒரு கொஸ்டின் மார்க். அப்ப என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில போய் சேர்றாங்க. அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா இருக்கலாம், இன்ஜினியரிங்கா இருக்கலாம், மெடிக்கலா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு எண்ணம் வந்துருது, நான் நினைச்ச ஒரு ஆசைப்பட்ட ஒரு படிப்போ ஒரு கல்லூரியோ கிடைக்கல, அப்ப நான் படிச்ச படிப்பே வேஸ்ட் தான் போல இருக்கு, எனக்கு வாழ்க்கை இதுவாயிடுதுன்னு. அது இல்லவே இல்லை. ஐஐடி அதற்காகவே ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தது. அதற்கோட பேர் தான் வந்து தரவு அறிவியல், டேட்டா சயின்ஸ் அண்ட் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட முக்கியமானது தரவு அறிவியல். ஸோ பிஎஸ் டிகிரின்னு ஒரு டிகிரியை கொண்டு வந்தாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. 16 லட்சம் பேர் ட்ரை பண்றீங்க, 16,000 பேருக்கு தான் சீட்டு கிடைக்குது. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 15 லட்சத்தி சொச்சம் இருக்கிறவங்க, அதில் மட்டும் இல்ல மத்தவங்களும் சேர்ந்து இந்த பிஎஸ் டிகிரி படிக்க முடியும். இதுக்கு ஜேஇன்ற நுழைவுத் தேர்வு கிடையாது. ஜேஇன்ற நுழைவுத் தேர்வு இல்லாம வெறும் தகுதி தேர்வு, அதாவது குவாலிஃபயர் எக்ஸாம், அதுக்கும் ஐஐடியே ட்ரைனிங் கொடுக்கும். ஒரு மாசம் ட்ரைனிங்ல படிச்சுட்டு படிச்சதை நீ எக்ஸாமா எழுதும் பொழுது அந்த டெக்னாலஜில நீ உனக்கு எந்த அளவுக்கு அனுபவம் இருக்குன்னு தகுதி தேர்வு, அதாவது பாஸ் மார்க் வாங்கிட்டாலே நீ எலிஜிபிள் ஆயிடுற. எலிஜிபிள் ஆயிட்டனா நீ ஐஐடிக்கு டிராவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்துல நீ எங்க வேணா இருந்துக்கோ, எந்த படிப்பு வேணாலும் படிச்சுக்கோ, என்னவா வேணாலும் இருந்துக்கோ. உனக்கு நடன கலைஞர் ஆகணும்னா நீ நடன கலைஞர் பயிற்சிக்கு போயிட்டு அந்த பேஷனேட்டோட இதை படிக்கும் போது ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தினமும் செலவு பண்ணா போதும். அதே ஆன்லைன் டெக்னாலஜில பிராக்டிக்கலா கொண்டு வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டா அந்த ஸ்டூடெண்ட்டை மாத்தி வித் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ட்டோட இன்னைக்கு அவங்கள உருவாக்குறாங்க. ஏன்னா 2026ல AI technology and data science தெரிஞ்சவங்க மட்டும் 11.5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு நம்ம இந்தியாவில்.
இந்த இது ரொம்ப முக்கியமான தகவல். மாணவர்களுக்கு நீங்க இதை குறிப்பிட்டு வச்சுக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்னதை போல ஐஐடி எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பை தருமா அப்படிங்கிற கனவு இருக்கிற நேரத்துல ஒரு தகுதி தேர்வை மட்டுமே எழுதிவிட்டு நம்ம ஐஐடி டிகிரி வாங்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை அவர்கள் கிடைத்து விட்டதுன்னு சொன்னா அவர்களுக்கான பிளேஸ்மெண்ட்ஸ், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா அவர்களுக்கு இருக்குது இல்ல?
உண்மை.
உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடியவரும் கூட ஆரம்ப காலத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம புரிந்து கொள்வது, இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப அறிவு திறன் மிகுந்த இளைஞர்களாக வளர வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோட இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கான சரியான வாய்ப்பும் வழிகாட்டுதலும் இருந்தால் இந்தியா நிச்சயமாக உலகத்திற்கே முன்னுதாரணமான நாடாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த இளைஞர் தினம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.